அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய 3 கிரகங்கள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் சுக்கிரன், புதன், சூரியன், குரு ஆகிய 4 கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பொறுத்தவரை 3 கிரகங்களான செவ்வாய் மேச ராசியிலும், சுக்கிரன் ரிஷப ராசியிலும், சனி கும்பத்திலும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாங்க. செவ்வாய் தனது சொந்த ராசியான மேச ராசியில் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. ஒருவருடைய ஜாதகத்துல செவ்வாய் வலுவான நிலையில் இருந்தால் அது யோகத்தையும் தசாபுத்தியில் நன்மையையும் தருகிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் கேந்திர ஸ்தானங்களில் அமர்ந்து அவை ஆட்சி உச்சம் பெற்ற வீடாக இருந்தால் அது விருச்சக யோகத்தை தருகிறது. விருச்சக யோகம் பஞ்சமகா யோகம் ஆகும். அரசாலும் பெருமைக்குரியவர், தயால குணம் மிக்கவர், உடல் பலம் மிக்கவர், பெரும் புகழோடு விளங்கக்கூடியவர்கள். செவ்வாய் பகவானுடைய ஆளுமை திறனால் காவல்துறையில் வேலை கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் ஏற்படும். செவ்வாய் சகோதரக்காரகன், சிவப்பு நிறத்தின் அதிபதி, ஆண் கிரகம், அதிலும் தைரியமான கிரகம். செவ்வாய் துடிப்பானவர், இளமையானவர், இள ரத்தம், வீரமான கோபமான இளைஞனை போன்றவர் செவ்வாய். எதற்கும் பயப்பட மாட்டார், துடிப்பானவர், தைரியத்தையும் வீரத்தையும் குறிப்பவர் செவ்வாய். ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல நிலையில் இருந்து செவ்வாய் திசை ஒருவருக்கு நடந்தால் தைரியம் அதிகரிக்கும், சகோதரர்களால் நன்மை கிடைக்கும். செவ்வாய் ரத்தத்திற்கு காரகம். செவ்வாய் பூமி காரகன் என்பதால் பூமி, வீடு, நிலம் வாங்கலாம். வீடு நிலம் கட்டி விற்பனை செய்வதன் மூலமாக நல்ல தொழில் வியாபாரம், அதிக லாபமும் கிடைக்கும். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ராசி கட்டத்தில் 2ஆம் இடமான ரிஷப ராசியில் குரு, சூரியன், புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாரு. ஒருவருடைய ஜாதகத்தில் திருமண தாம்பத்திய வாழ்க்கையை குறித்து தெரிந்து கொள்ள சுக்கிர பகவான் மிக மிக அவசியம். பொதுவாக சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் மறைவு ஸ்தானங்களில் இல்லாமல் கேந்திரம் என்று சொல்லப்படும் 1, 4, 7, 10 ஆகிய இடங்களில் இருந்தால் மிகச்சிறந்த தாம்பத்திய வாழ்க்கை ஏற்படும். அதே போல 1, 9, 5 ஆகிய ஸ்தானங்களில் சுக்கிரன் இருந்தால் அவர்களுடைய இல்லற வாழ்க்கை மிகவும் இனிமையாக செல்லும். இதில் சுக்கிர கிரகத்தை பாவ கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் பார்வை அவர்களுடைய இன்பத்தின் அளவை குறைத்து கூட்டியும் கொடுத்துவிடும்.
இப்போது குரு சுக்கிரனுடைய சேர்க்கை நடக்கிறது. இந்த இரு சுப கிரகங்களுடைய சேர்க்கையானது சிறப்பான பலன்களை பெறுகிறது. அது மட்டுமில்லாமல் இதன் காரணமாக ஜோதிடத்தில் குறிப்பிடப்படும் நவ கிரகங்கள்ல சுப கிரகங்கள் குரு மற்றும் சுக்கிரன். ஏற்கனவே ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கும் நிலையில தற்போது சுக்கிரனும் ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறாரு, ஆட்சி அதிபதியாக சஞ்சரிக்கிறாரு. இந்த இருவரும் சுபகிரகமாக இருந்தாலும் இருவரும் எதிரி கிரகங்களாகும். இந்த இரு கிரகங்களும் சேர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த அடுத்த 7 காலத்தில் சில ராசிக்கு அஷ்டமம் கை கொடுக்கிறது. அந்த வகையில குரு மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கை நடைபெறுகிறது. இதன் காரணமாக உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும், தொழிலில் லாபம் அதிகரிக்கும், சேமிக்க வாய்ப்புகள் கிடைக்கும். அதே சமயம் இந்த காலத்தில் உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துவது மிக மிக அவசியங்க. குடும்பத்தில் மனமகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்குங்க. ஆரோக்கியம் மேம்படுங்க. பிள்ளைகள் தொடர்பான சில திட்டமிடல் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்குங்க. குற்றம் கண்டுபிடித்து கொண்டே இருக்கும் இந்த தருணங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்குது. குரு சுக்கிரனுடைய சேர்க்கையானது பல விதத்தில் சாதகமான பலன்களையே தரக்கூடியதா அமைஞ்சிருக்குதுங்க. மூன்றாவது கிரகமான சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பலம் பெறுகிறாரு. சனி என்பது கும்பராசியில் சிறப்பாக செயல்படும் கிரகம். கும்பம் என்பது சனியினுடைய மூலஸ்தான ராசி. இந்த இடம் ஒரு ஜாதகத்தின் எந்த கேந்திரத்திலும் இருந்தால் அந்த நபர் 5 மகாபுருஷ யோகங்களில் ஒன்றை பெற்றிருப்பார்கள். கும்பத்தில் உள்ள சனி ஒரு நபருக்கு சகிப்புத்தன்மையும் வாழ்க்கையின் கஷ்டங்களையும் சமாளிக்கும் திறனையும் கும்பத்தில் அடையாளங்களில் ஒன்றான இலக்குகளை அடைவதற்கும் சக்தியை அளிக்கிறது. இந்த வேலை வாய்ப்பு ஒரு நபர் ஒரு கூட்டு அழகு பற்றிய பார்வையில் உறுதியாக நிற்கும் திறனையும் அமைக்கிறது. அது மட்டுமில்லாமல் 9 கிரகங்களில் மிக மிக மெதுவான நகரும் கிரகம் சனி. பொதுவாகவே ஜோதிடம், ஆன்மீகம், பரிகாரங்கள் இவற்றிலெல்லாம் பெரிய அளவு நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட சனி பெயர்ச்சி என்றாலே கொஞ்சம் அச்சப்படுவார்கள். ஒரு ராசியில் சனி நீண்ட காலம் இருப்பதால் அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் மிக மிக அதிகம். சனி கொடுக்க எவர் தடுப்பார், சனி தடுக்க எவர் கொடுப்பார் என்ற சொற்றொடருக்கு ஏற்றவாறு 2.5 முதல் 3 ஆண்டுகள் வரை ஒரு ராசியில் இருக்கும் சனியால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஏராளம். அதுவும் தனது சொந்த ராசியான கும்பராசியில் தற்போது சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் அவரால் ஏற்படும் சிரமங்கள் என்பது மிக மிக குறைவு. கும்பத்தில் சனி இருந்தால் பூர்வீக பெயர் சிறந்தவர், பெண் மற்றும் மதுவுக்கு அடிமையானவர், பொல்லாதவர், வஞ்சகமுள்ளவர், தீய நட்புக்கு இரையாவார், மிகவும் கெட்ட குணம் உடையவராக இருப்பார்கள். அறிவு, உரையாடல் மற்றும் பாரம்பரிய சட்டத்தின் மீது இவர்களுக்கு வெறுப்பு இருக்கும். பிற பெண்களிடம் அடிமையாக இருப்பது, பேச்சில் கடுமையாக நடந்து கொள்வது மற்றும் பல முயற்சிகளில் ஈடுபடுவார்கள் என்பது குறிப்பிடப்படுது. ஆனால் தற்போது தனது சொந்த ராசியான கும்பராசியில் சஞ்சரிப்பதால் ஏற்படும் அனைத்து இன்னல்களும் குறைந்து முன்னேற்றத்தையே ஏற்படுத்துவார் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. இந்த முக்கிய மூன்று கிரகங்கள் உச்சம் மற்றும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதன் காரணமாக சிம்ம ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, ராசிநாதனான சூரியன் தொழில் ஸ்தானத்தில் குரு புதன் சுக்கிரனோடு இணைந்திருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழில் விஸ்தரிப்பு முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக லாபமும் அதிகரிக்க இருக்குது. வாடகை கட்டிடத்தில் உள்ளவர்கள் சொந்த இடத்திற்கு மாறும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. வீட்டிற்காக வாங்க வேண்டும் என்று நினைத்த பொருட்களை இந்த வாரத்துல நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுங்க. கௌரவம் புகழும் கிடைக்க இருக்குது. உங்களுடைய ராசி பிரகாரம் 10இல் சுக்கிரன் பலத்தோடு இருப்பதால சிம்மராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதோடு வருமானமும் அதிகரிக்க இருக்குதுங்க. தகவல் தொழில்நுட்ப பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு வேலை உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கலாங்க. எழுத்து துறையில் ஈடுபட்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் அடையக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, பாக்கியஸ்தானத்தில் கேது இருப்பதால எதையும் அளந்து பேசுங்க. ஏழாம் இடத்து சனி ராசியை பார்ப்பதால மனைவியோடு பெரிய அளவில் வாக்குவாதங்கள் நிகழ்த்த வேண்டாங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு என்பதால தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க. அதே போல யாருக்கும் எந்த தொந்தரவு, அதே போல உத்தரவாதமும் அவசரப்பட்டு தர வேண்டாங்க. இடுப்புக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் அதிக எச்சரிக்கை, கவனம் மிக மிக அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் பொழுது, பிரதோஷ நேரத்தில் லட்சுமி நரசிம்மரை வணங்குங்க. பசுக்களுக்கு உணவளிங்க, பாரம் குறையும். சூரியனை வழிபட பிரகாசமான வாழ்வு கிடைக்கும்.